அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் நிறைந்த மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? வருகின்ற நாட்கள்லாவது உங்களுக்கு ஏதாவது குடும்பத்தில், வியாபாரத்தில், தொழிலில், நிதி நிலைமையில் இதில் ஏதாவது வருகின்ற வாரத்திலேயாவது ஒரு நல்ல மாற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. கலசரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் கேது பகவானும் இருக்கிறாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்கு. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று புதன் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கடினமான பணிகளை கூட ரொம்ப எளிமையாக துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீங்க. அதனாலேயே இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மனதில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இருக்கும் இடத்த விட்டு வெளியில் எங்கேயாவது செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய மனோதைரியம் இந்த டைமும் சிறப்பாகவே இருக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு சூடு பிடிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இது நாள் வரையிலும் என்ன பண்ணுறது, என்னடா செய்யறது, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வராதா, இனி வருகின்ற நாட்களாவது நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமு நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புதுவிதமான யுக்தியை பயன்படுத்துவீங்க. அந்த புதுவிதமான யுக்தியின் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நிறைய கவலைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த கவலை பிரச்சனை எல்லாமே நீங்கி தைரியம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால் உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட நல்ல ஒரு பாராட்டு வாங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அலுவலக வேலைக்காக வெளியில் சென்று தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த மன வருத்தலாம் நீங்கி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். பிள்ளைகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இந்த வாரத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாகனத்தில் சின்ன சின்ன பழுது பார்ப்புகள் ஏற்படும். அதனால் செலவுகள் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த வாரத்தில் இருக்கும். கவனமாக இருங்க. செலவுகள்லையும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட உடல் நலத்தில் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அது உங்களுடைய தாய், தந்தையார் அல்லது உடன்பிறப்பு சகோதரர் சகோதரி வகைங்க யாராவது ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. திடீர்னு ஒரு சில செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. உங்களுடைய சூழ்நிலை உங்களை மகிழ்ச்சிகரமாக இந்த வாரத்தில் உங்களை வைத்திருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மையும் தீமையும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய திறமையும் பயன்படுத்தினீங்கன்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் எதுலேயுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. செயலில் கொஞ்சம் வேகம் இருக்கும், துணிச்சலும் இருக்கும். அதனால் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் பாடங்களை படிப்பதில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இந்த டைமு நீங்கள் பாடங்களை படிப்பீங்க. அதனால் தேர்வில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கும். மற்ற மாணவர்களை மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த டைமில் விளையாட்டு, கேளிக்கை நிகழ்ச்சி இந்த மாதிரி எதுலையாவது ஒன்று கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டைமு நீங்கள் அந்த மாதிரி க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு யோகமும் இந்த மகர ராசியில் இருக்கிற மாணவர்களுக்கு இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமையில சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில அசைவ உணவை தவிர்த்துருங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில சனி பகவான் நவகிரகங்களுக்கு போய் தீபம் ஏற்ற முடியவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் கூட க ஒரு பிடி சாதத்தை எடுத்து அதில் கொஞ்சம் எள் கலந்து காகத்திற்கு அன்னமிட்டுடுவாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரி, நம்மளுடைய மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகர ராசியில் படம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் யோகமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் அனைத்துமே ஒன்றொன்றாக குறைய ஆரம்பிக்கும். ராகுவால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உடன் பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு இந்த வாரத்தில் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பணியிடத்தில் அந்த இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் புதிதாக எந்த ஒரு முயற்சியிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக இந்த இரண்டு நாட்களும் அமைந்திருக்கு. வீண் வாக்குவாதம் வேண்டாம், பிரச்சனைகளும் வேண்டாம், கவனமாக இருங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, ராகு குரு செவ்வாயால் அதிர்ஷ்டம் தேடி வரும் வாரம் அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உடல்நிலையில இருந்த அந்த பிரச்சனை எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. உங்களுடைய முயற்சியில் ஏற்ப அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் போன்ற சூழ்நிலை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் திங்கக்கிழமையும் திட்டமிட்டு செயல்படுங்க. அன்றைய நாள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அன்றைய இரண்டு தினங்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, ராகு குரு செவ்வாய் புதன் சுக்கிரன் இவங்களுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது நாள் வரையிலும் ஒரு மந்த நிலை இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த டைமும் வெளிப்படும். தெய்வ பலமும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். ஒரு விஐபியோட ஆதரவும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும்.
வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் ரொம்ப பொறுமையாக இருங்க. ஏன்னா அன்றைக்கு வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி புதிய முயற்சி ஏதாவது செய்கிறதா இருந்ததுன்னா இந்த செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு கிழமையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமோ எள் தீபமோ ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். அதே மாதிரி சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசினா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.